எனக்கு பிடிக்காதும்மா அந்த பிள்ளைய பூரா படிக்கணும்னா படிக்கணும் படிக்கணும்னா ஆமாம் படிச்சு என்ன செய்யற, படிச்சு என்ன செய்ய,
நீங்க வச்சுங்களேன் இந்த பிள்ளைய
அதையும் சொல்லிட்டேம்மா, நான் வச்சுக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. நான் ஐடியில் சேர்த்து விட்றேன். அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஐடியில் சேர்த்துக்கலான்ட்டாங்க.
படிக்க வைக்கிறீங்களா?
சொல்லிட்டேம்மா நான் படிக்க வைக்கிறேன்ட்டு.
அந்த பொண்ணை வேலைக்கு போட்டும், மருந்து சாப்பிடட்டும், கொஞ்சம் உடம்பெல்லாம் பார்த்துக்கட்டும்.
ஐடியில் சேர்த்து விட்டா அவங்களே +2 படிக்க வச்சுருவாங்களாம். இப்போ 9th முடிச்சிருக்கு, அவங்களே நாங்கள் +2 முடிச்சிருவோம், முடிக்க வச்சுருவோம் அப்படின்ட்டாங்க.
படிக்க வைக்கிறீங்களா? போகுமா பொண்ணு? இந்த பாருமா, அவரை மறந்துடு, கம்ப்ளீட்டாக மறந்து. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் உங்கள்கிட்ட. இங்கே வாமா, பாட்டி வந்து ஐடியில் சேர்த்து விடுறாங்களாம், போய் படிக்கிறியா? ஆ, நீ உன்னோட இந்த வயசு வேலைக்கு போக வேண்டிய வயசு கிடையாதும்மா. உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நீ தான் உறுதியாக இருக்கணும். படிப்பியா நல்லா? ஆ, அம்மாவோட வாழ்க்கை பார்த்தியா எவ்வளோ பெரிய கேள்விக்குறியாச்சு. உன் சித்தியோட வாழ்க்கையை பார்த்தியா? அந்த மாதிரி தான் வாழணுமா உனக்கு? படித்து நல்லபடியாக முன்னுக்கு வரணும், புரியுதா? அம்மா சேர்த்து விடுறீங்களா?
நான் வந்து சொல்லிக்கிட்டு தாம்மா இருக்கேன், நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன்.
இதை பாருங்க, அம்மாவுக்கு பொறுப்பில் விடுங்க அந்த பொண்ணை. நீங்கள் உங்கள் உடம்ப பார்த்துங்க. ஓகே? சரிம்மா, சொன்னால் கேட்கணும், நான் விசாரிப்பேன்.
அப்போ என்னம்மா
ஓகே?
இப்போ இந்த ஸ்கேன் எடுக்கணும்னு சொல்லிச்சு.
இதெல்லாம் மைண்டில் வச்சு இது பண்ணிக்காதே, குழப்பிக்காதே, சரியா?
ம் ஆ ஆ ஆ ம்
ஓகே, நீ உன்னோட வாழ்க்கையை பார்த்துக்கோ, அப்புறம் நீ உங்கள் அம்மாவை பார்த்துக்கலாம். இன்னொரு விஷயம் சொல்கிறேம்மா, நீ அவருக்காக அழுது அவரெல்லாம் சண்டை போட்டு எந்த பிரயோஜனம் கிடையாது.
ம்
நீ எவ்வளோ அவர் பின்னால் போறியோ அவர் அந்த அளவுக்கு உன்னை யூஸ் பண்ண தான் செய்வார். வெக்கமே இல்லாமல் நான் வாங்கின நகை நான் எடுத்துகிட்டு போனேன்னு சொல்கிறாரு, அது திருட்டு.
திருட்டு தான், கலாண்டி போனதான்.
உங்ககிட்ட சொல்லாமல் உன் வீட்டுக்குள்ளே வந்து எடுத்துகிட்டு போகிறது திருட்டு.
அது அவன் எடுத்துட்டு போனான், அவனும் சேர்ந்துட்டு வந்து எடுத்துட்டாங்கம்மா.
ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துட்டு போனாங்கம்மா வந்து.
ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துட்டு போனாங்கம்மா.
நான் இது இந்த பிள்ளைக்கு என்ன கிடைக்குது எது கிடைக்குது, நான் அதுக்கு தான் கூட்டிகிட்டு வந்தாங்கம்மா. உண்மைக்கே உலகத்துக்கு தெரியணும், எல்லாரும் பார்க்கணும்.
இன்னமும் வேஸ்ட் ஆகிடும். எப்பவுமே நான் சொல்கிறேன் கேளுங்க, திருமணம் முறைப்படி பண்ணணும். அடுத்தது திருமண வாழ்க்கைங்கிறது வந்து நம்பிக்கை பேரில் தான் இருக்குது. ஒருத்தர் ஒருத்தர் நம்பணும். சப்போஸ் அந்த வாழ்க்கைக்குள்ளே ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா நல்லபடியாக டீசெண்டாக பிரியணும். அவங்க இவங்க மேலே பழிய போட்டு, இவங்க அவங்க மேலே பழிய போட்டு, அது நாத்தம், கேவலமான விஷயம். ஒருத்தரோட 14 வருஷம் வாழ்ந்துட்டு அந்த பெண்ணை பார்த்து நீ வந்து தப்பான இது பண்ண சொல்றது எவ்வளோ பெரிய அது ரொம்ப தப்பான விஷயம்.
பார்த்தேன்னு சொல்றானே, கண்ணால பார்த்தேன்னு சொல்றான் பாருங்கம்மா. அதெல்லாம் ரொம்ப வைத்தறிச்சம்மா இதெல்லாம்.
அடுத்தது பிள்ளைங்களை அந்த உலகத்துக்கு கொண்டு வந்தா தாய்க்கும் தந்தைக்கும் அதோட பொறுப்பு இருக்கு.
ம் ம் பொறுப்பு இருக்கணும் கண்டிப்பா.